இனிய காலை வணக்கம். நான் நகுலா தில்லைத்தேவன். வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. மடித்தாடும் மடிமக்கண் நன்றியே மெனனே நீ வாழும் நாளும் தடுத்தாற்று தருமனா தமசக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வார் கடுத்தாடு கருதலமும் தமர்கமும் மெரிய கல்வும் கரிய பாம்பும் பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தானே சித்தம்பலத்தும் பெருமானை பெற்றாரன்றே. நானே தவம் செய்தேன் சிவாய நமவெனப் பெற்றேன் தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தென் உள்ளம் புகுந்து எனக்கருள் செய்தான் ஊராரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தண்டே வருத்திடவே. சங்கனா போற்றி திசைமுகா போற்றி அங்கனா போற்றி அமரனா போற்றி அமர தலைவனே போற்றி தங்கனான் மறைநூல் சகலதும் டோன் சாட்டி எங்கூந்தருளும் எங்கநாயகனே போற்றி ஏழிருக்கை இறைவனே போற்றி. சீரும் திருவும் பொழிய சிவலோகநாயகன் செவடிக்கு எல்லாரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உளரும் களர உளறியுமை வளவாளனுக்காய் பாரும் விசும்பும் அறிய பரிசு நாம் பல்லாண்டு கூறுடுமே. வானுலகம் மண்ணுலமும் மறைவாழ பான்மை தரிசை தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கத மூன்று விழி நாள்வாயானை முகனை பரவி அஞ்சரி செய்விப்பான். தொல்லு மத வேட்கை கணையாலே தொல்லை நடு நீல கடலாலே மெல்ல வெறு சோலை குயிலானே மெய்யுருகுவானே தெருதாயே. தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரளோனே வள்ளல் தொழுநான கடலோனே வள்ளி மணவாள பெருமானே. தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரளோனே வள்ளல் தொழு நாண கடலோனே லிமணவாள பெருமானே. ஆறுமுகம் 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 ஆனைமுகன் ஆறுமுகன் நம்பிக்கை ஒன்னும் பலவஞ்சானை குருவாணி பதம் நாடு. நன்றி, வணக்கம் வாணி.